வணக்கம், நான் Arumugam. நான் ஒரு Life Coach. என்னோட Life Coaching விஷயத்த ஒரு வெற்றிங்கிற விஷயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம்னு ஆசைப்படுறேன். வெற்றி இன்னைக்கு எல்லாரும் எந்த நிலையிலும் எல்லா மனிதர்களும் விரும்புகிற ஒரு விஷயம் வெற்றி. எல்லாருக்கும் வெற்றி அடையணும்னு ஒரு எண்ணம் வந்து என்னைக்குமே அவங்க மனசுல இருக்கும். ஒரு செயலை செய்யும்போது அவங்களுக்கு ஒரு வெற்றி அதில் அடையணும். வேலைக்கு போகும்போது அந்த வேலையில அவங்க வெற்றி அடையணும். கல்வி நிலையங்கள் போகும்போது அவங்க அந்த கல்வி கற்று அதில் வெற்றி அடையணும். இப்படி ஒவ்வொருத்தரும் மனநிலையில வெற்றி அடையணும். சரி, இந்த வெற்றியை நாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். இந்த விஷயத்தை உங்களுக்கு ஒரு கதையாகவும் இதாகவும் சொல்லாங்க. என்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வு ஒட்டி சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். அது என்ன நிகழ்வு? ஏன்னா Life Coaching பண்றவங்க எல்லாருமே அவங்களோட நிகழ்வோட ஒட்டி ஒரு விஷயத்த தன் தனக்கு வர கிளைண்ட் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதே தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னுடைய நண்பரும் நானும் வெகு நாட்கள் கழிச்சு சந்திச்சுக்கிறோம். அப்படி சந்திக்கும் போது அவர் கூடயே அவருடைய நண்பரை கூப்பிட்டு வந்தார். சொல்ல போனா இன்னைக்கோட கதை நான் சொல்ல போற விஷயத்துக்கு கருவோட நாயகனே அவர் தான். அந்த என் நண்பரோட நண்பர் வந்து என்கிட்ட பேசும்போது, சார் வெற்றினா என்னங்க? நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்க ஒரு வேலையை இல்லை ஒரு முயற்சியை தொடர்ந்து நீங்க செய்யும்போது அதுக்கு கிடைக்கிற விடை பலன் அதுதான் வெற்றி அப்படின்னு நான் சொன்னேன். சரி சார், அவர் சொல்றாரு என்கிட்ட, நானும் தொடர்ந்து முயற்சி பண்றேன். அந்த தொழில் பண்ண ஏங்கிற ஒரு தொழில் வச்சுட்டு இருக்கேன், அந்த தொழில நஷ்டம். பிங்கிற ஒரு தொழில் பண்ண அதுலயும் நஷ்டம். சிங்கிற ஒரு தொழில் நடத்தினேன், அதுலயும் நஷ்டம். இப்ப நான் வெற்றியாளனா இல்லையா அப்படின்னு கேட்டேன். சார் நீங்க வெற்றியாளன் தான் சார், நீங்க சொல்ற வெற்றி என்கிட்ட வரவே இல்லையே சார் அப்படின்னு எனக்கு திருப்பி கேட்டேன். சார் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோ, அவர்கிட்ட நான் ஒரு விஷயத்த சொல்றேன், அது உங்களுக்கு தான். வெற்றிங்கிறது நான் படிச்சேன், பரீட்சை எழுதினேன், பாஸ் பண்ணேன், ஒரு நாலு மார்க் வாங்கிட்டேன், அது என்னோட வெற்றியா? இல்லை சார். அதே மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிச்சோம், தொழில நேராக போய் ஜெயிச்சு நானே போய் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல போய் உட்காந்துட்டேன், அது வெற்றி கிடையாது. என்னைக்குமே ஒரு ரன்னர் ஒரு ரன்னிங் எடுத்துட்டு அத்லெட்டு ஸ்டார்ட் பண்ற இடத்துல இருந்து ஃபினிஷிங் லைன்ல போய் உடனே ஜெயிச்சு வெற்றி பெற்றாரா? இல்லை சார். அப்படின்னு அவங்களும் என்ன பண்றாங்க, ஒரு தொழிலை தொடங்குனாங்க, அதுல ஒரு தோல்வி அடைகிறாங்க, அந்த தோல்வியிலிருந்து அந்த பாடத்தை கற்றுக்கிறாங்க, மறுபடியும் முயற்சி பண்றாங்க, மறுபடியும் முயற்சி பண்றாங்க. அவங்களோட முயற்சியோட விதையா தான் பலனாதான் வெற்றிங்க கிடைக்குது. ஸோ அப்படி பார்த்தா நீங்க வந்து ஒவ்வொரு தொழிலையும் ஒரு தோல்வியை கண்டீங்க, தொழிலிருந்து ஒரு பாடத்தை எடுத்துக்கிட்டீங்க, மறுபடியும் இன்னொரு தொழிலை தொடரணும், அந்த தொழில் வந்து சார் வெற்றி.
நீங்கள் வந்து அப்படியே அடங்கி போல, முடங்கியும் போல. ஸோ நீங்கள் வெற்றியாளன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். சரி சார், நீங்கள் சொல்கிறதுலாம் பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது. ஆனால் வெற்றிக்குன்னு ஏதாச்சும் ஃபார்முலா இருக்கா, சூத்திரம் இருக்கான்னு கேட்டேன். ஸோ வெற்றிங்கிறது ஒரே ஒரு சூத்திரம் தான் சார். என்னன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து முயற்சி பண்ணணும். என்றெல்லாம் விழுகிறோமோ, கையூன்றி காலூன்றி எழுந்து நிற்கும் போதெல்லாம் நீ வெற்றியாளனாக தான் கருது. இந்த விஷயத்தை எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்தார் சின்ன வயசுல. நான் வந்து சில விஷயங்கள் செய்யும்போது தோற்று போனது உண்டு. நிறைய தோல்விகள் கண்டிருக்கோம். அந்த தோற்று போகும்போது அப்பா சொன்னார், நீ தோத்து போயிட்டீன்னு வருத்தப்பட்டு உட்காராத. உன்னோட கால் இருக்குல்ல, உனக்கு ரெண்டு கை இருக்குல்ல, அதை வச்சு மறுபடியும் எழுந்து நிற்கணும். விழுந்தா நீ தான் எந்திரிச்சு நிற்கிற. அப்போ தோல்வியிலிருந்து நீ எழுந்து நிற்க முயற்சி பண்ணு, அப்பதான் நீ வெற்றி அடைய முடியும். ஆமாம், அவர் சொன்னது உண்மைதான். இன்னைக்கு நம்ம என்னைக்கெல்லாம் தோக்குறோமோ நம்மளோட வெற்றியோட முதல் படியில போய் நிற்கிறோம். ஆனால் தோற்று போகும்போதெல்லாம் நீங்கள் அப்படியே முடங்கி போயிடாதீங்க. உங்கள் வெற்றிக்கான அடுத்த படியை எடுத்து வைக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு அதே நபர்கிட்ட நானும் சொன்னேன். அவ்வளோ புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நான் வெற்றி அடைவேன் சொன்னேன். இதுதான் உங்களுக்கு நான் பகிரணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ உங்களோட நடைப்பயணத்தில் நீங்கள் விழும்போதெல்லாம் நீங்கள் எழுந்து துணிவாக மறுபடியும் நடை போடுங்கள். நடைபோட உங்களுடன் நானும் ஆவலுடன் காற்றுக் கொண்டிருக்கிறோம். உங்களுடன் பயணிக்கும் போது உங்களுடைய வெற்றி என்னுடைய வெற்றியாகும். நாம் என்றும் வெற்றியின் பாதையில் செல்ல நாம் வழியோ செயல்படுவோம். வெற்றி நமதே. நான் Arumugam, நான் aavana life coaching அப்படிங்கிற ஒரு இதுலேருந்து பேசுகிறேன். நாங்கள் வந்து aavana life coaching மூலிமா working professional, tech working professional அவங்களுக்கெல்லாம் வந்து confident life கோச்சாகவும் இருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கறதுக்காகவும் லைஃப் கோச்சாகவும் செயல்பட்டுருக்கோம். மாணவ மணிகளுக்கும் நாங்கள் லைஃப் கோச்சாக இருக்கோம். ஸோ எங்கள் Life coaching சர்வீஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது. நீங்கள் நேரடியாக எங்களோட பேசலாம். உங்களுக்கு தேவையான விடையை நீங்கள் பெற்றுடலாம். வாழ்க்கையில் என்றும் வெற்றி பெறலாம். என்றுமே முடங்கி போய்விடாதீர்கள். துணிவோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.